உங்கள் அனைவருக்கும் எனது வரலட்சுமி விரத நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ ஒரு சில பேர் சின்ன டவுட் கேட்குறாங்க என்கிட்ட, வரலட்சுமி பூஜை செய்யணும், கலசம் வச்சு செஞ்சு எங்கள் வீட்டில் பழக்கம் கிடையாது, நாங்கள் எப்படி மேடம் செய்யறதுன்னு சொல்லி ஃபோன்லேயே நிறைய பேர் கேட்டாங்க. கவலையே படாதீங்க. உங்கள் வீட்டு காமாட்சி விளக்கு நல்லா சுத்தப்படுத்தி மஞ்சள் குங்குமம் சந்தன குங்குமம் வச்சு நெய் தீபம் ஏற்றி, நெய் ஊற்றி தீபம் ஏற்றி, அந்த நெய் வந்து குளம் மாதிரி குளத்துல தண்ணி எப்படி தெக்கு தெக்குன்னு இருக்கணும் அந்த அளவு நிறைய நெய் ஊற்றி நல்லா பிரகாசமா அந்த தீபத்தை ஏற்றி அந்த காமாட்சி விளக்கே வரலட்சுமி தேவியா மனசுல நினைச்சுக்கோங்க. அவங்க தான் வரலட்சுமி தேவியே, காமாட்சி விளக்கு தான். அங்க வந்து உட்காந்துக்குவாங்க வரலட்சுமி தேவி. நீங்க கலசம் வச்சாலும் என்ன, காமாட்சி விளக்கு வச்சாலும் என்ன, எல்லாமே ஒண்ணுதான் தெய்வத்துக்கு. அதனால காமாட்சி விளக்கை ஏத்திட்டு ஒரு ரெண்டு வெத்தலை எடுத்து வச்சுக்கோங்க, குங்குமம் நிறைய வச்சுக்கோங்க. அந்த குங்குமத்தை எடுத்து நான் சொல்ற இந்த மந்திரத்தை சொல்லி நூத்தி எட்டு தடவை அர்ச்சனை பண்ணுங்க. சிம்பிளான மந்திரம் தான். ஓம் ஸ்ரீம் வரலட்சுமி தேவியே நமக, ஓம் ஸ்ரீம் வரலட்சுமி தேவியே நமக, ஓம் ஸ்ரீம் வரலட்சுமி தேவியே நமகன்னு சொல்லி நூத்தி எட்டு தடவை சொல்லி உங்க மனசுல என்னென்ன வேண்டுதல் இருக்கோ அனைத்தையுமே இந்த அம்மாட்ட சொல்லுங்க. அந்த வரலட்சுமி தேவி கண்டிப்பா உங்க வேண்டுதல்கள் அனைத்தையும் விரைவில் நிறைவேற்றுவாள்ங்கிறது ஐதீகம். இன்னொன்னு என்னன்னா, அன்னைக்கு உங்களால முடிஞ்ச அளவு மூன்று சுமங்கலிகளுக்கு பிளவுஸ் பிட் எடுத்து வச்சு மஞ்சள் குங்குமம் வெத்தலை பாக்கு வாழைப்பழம் பூவெல்லாம் வச்சு மனதார உங்களுக்கு அந்த அம்மனே மூன்று அம்மனை கொடுக்குற மாதிரி அம்பிகையை கொடுக்குற மாதிரி கொடுங்க. நீங்க அந்த அம்பிகையே உங்கள்கிட்ட வந்து ஆசீர்வாதம் உங்களுக்கு ஆசீர்வாதம் கொடுத்து உங்க வாழ்க்கையில மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுப்பா. உங்க வேண்டுதல்கள் அனைத்துமே விரைவில் நிறைவேறும். இந்த வருஷம் இப்படி நீங்க செய்றீங்களா, அடுத்த வருஷம் இதை விட மிகப்பெரிய வசதியா நீங்க மாறிடுவீங்க. எத்தனையோ சுமங்கலி பெண்களுக்கு எவ்வளோ செய்வீங்க, நீங்க பெரிய அளவுல செய்ய போறீங்க. நீங்க இப்படி கொடுக்கறதுனால உங்களுக்கு தீர்க்க சுமங்கல் யோகம் கிடைக்கும், உங்க கணவருக்கு தீர்க்காய யோகம் கிடைக்கும், உங்க குடும்பத்துல வளர்ச்சி மேல் வளர்ச்சி அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். குடும்பத்துல சந்தோஷமா கணவன் மனைவி எப்பொழுதுமே சந்தோஷமா இருப்பீங்க, குடும்பம் ஒற்றுமையா இருக்கும். அதனால வரலட்சுமி விரதத்தை சிம்பிளா செய்யுங்க. அந்த மூன்று தேவியர்களும் உங்க வீட்டுக்கு கண்டிப்பா வருவாங்க, உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இது வந்து மிகப்பெரிய ஒரு ஐதீகம். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.